ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இப்போ பார்த்தீங்களா மணி வந்து எட்டு ஐம்பது ஆகுது. இன்றைக்கி பார்த்தீங்களா நான் வந்து ஒரு கருணக்கிழங்கு ஒரு பக்கம் வந்து கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன் ஸ்லைஸ் பண்ணி. இந்த பக்கம் வந்து ஒரு குக்கரை போட்டிருக்கேன். இதில் வந்து எண்ணெய் போட்டு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு தாளித்து வெங்காயம், சின்ன வெங்காயம் நச்சு போட்டிருக்கேன். முள்ளங்கி நல்லா ரெண்டு முள்ளங்கியை கட் பண்ணிவிட்டு நல்லா போட்டு வதக்கி விட்டுக்கலாம். இந்த பக்கம் வந்துட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து எனக்கு வந்து ராகி சேமியா புட்டு தேங்காய்லாம் துருவி போட்டு வேக வச்சு எடுத்துட்டேன். பத்து நிமிஷம் ஆச்சு. இங்கே வந்து கருணக்கிழங்கு வேகட்டும், இன்னும் கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு நம்ம தண்ணியை வடிச்சிட்டு மசாலாலாம் சேர்த்துக்கலாம். அடுத்து இங்கே வந்து முள்ளங்கி வந்து வதக்கியாச்சு. இதில் வந்து சாம்பார் பொடி வந்து சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நார்மல் ஸ்பூன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டுக்கோங்க. இது வந்து குட்டி ஸ்பூன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சம் வதங்கட்டும். முள்ளங்கி கொஞ்சம் வதங்கின பிறகு தான் எப்போவுமே வந்து நம்ம வேக விடணும். இன்றைக்கி வந்து ஒன் பாட் குக்கிங் தான், குக்கரில் தான் நம்ம சாம்பார் வைக்க போகிறோம். அதனால் வந்து வதங்கட்டும். இங்கே பருப்பு, தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் சேர்த்து கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம் லைட்டாக. முள்ளங்கி சாம்பார் தானே, லைட்டாக போட்டால் போதும். ஒரு ரெண்டு தக்காளி போட்டிருந்தேன். நல்லா ஒரு கை அளவு பருப்பு போட்டிருந்தேன். ஒரு மூணு பல் பூண்டு எல்லாம் போட்டு வச்சு இப்போ வந்து இதில் இந்த பருப்பு தண்ணி, சாரி பருப்பு புளி தண்ணி சேர்த்துருக்கோம் இல்லையா, அதை சேர்த்து விட்டுடலாம். முள்ளங்கியில் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூனை விட கம்மியாக தான் போட்டிருக்கேன். வேணும்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது மேலெல்லாம் அந்த பருப்பு பருப்பாக இருக்குன்னு நினைக்காதீங்க. பருப்பு வேக வச்சது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இங்கே வந்து கருணக்கிழங்கு வந்து வெந்துருச்சா பார்க்கலாம். வெந்துடுச்சு. இது வந்து தண்ணியெல்லாம் நல்லா வடித்து எடுத்துகிட்டு ஆற வச்சுட்டு நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் உப்பு, கருவேப்பிலை, கொஞ்சமாக புளி தண்ணி லைட்டாக சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கருணக்கிழங்கு அதில் சேர்த்து பெரட்டிடலாம். அடுத்து வந்து இங்கே வந்து இப்போ கருணக்கிழங்கே நான் போட்டுட்டேன். முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்துட்டு அதை ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே ஏன் காலையிலே இன்றைக்கி சமையல் பண்ணிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சாம்பாரும் தோசைக்கு மத்தியானத்துக்கு சேர்த்து வச்சுட்டேன். ஏன் என்ன பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லை போன வீடியோவில், ஒரு டாக்டர் இன்னொரு டாக்டரோட கோத்து விட்டுருவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி கோத்து விட்டதோட பலன் வந்து இன்றைக்கி போய் ஆகணும். அந்த டாக்டர் பார்க்கறதுக்கு பல்மனாலஜிஸ்ட்டுக்கே போக போகிறோம். அதனால தான் இப்போ கருணக்கிழங்கு ஃப்ரை, முள்ளங்கி சாம்பார், அப்புறம் சாதம் நேற்றுதே இருந்து அதையுமே சூடு பண்ணி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கலாம்.
ஏன்னா சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா கோத்து விட்றாங்க கோத்து விட்றாங்கன்னு நினச்சிருக்கேன். இனிமேல் தான் ஒரு முடிவுக்கு வர போகிறாங்க. இவ்வளோ டாக்டர்கிட்ட போயும் என்னோடய பிரச்சனை என்னங்கிறத அவங்க இன்னும் சரியாகவே டயக்னோஸ் பண்ணலை. கடைசியில் தான் இந்த டாக்டர் சஜஸ்ட் பண்ணது. அதனால் இன்றைக்கி போய் பார்த்தா தான் என்னன்னு ஒரு முடிவு தெரியும். ஓகே, இப்போ ராகி சேமியா புட்டு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு.
இங்கே சாதம் சூடாயிடுச்சு. முள்ளங்கி சாம்பார், கருணக்கிழங்கு வறுவல், வீட்டில் ஒரு ஊற்றின தயிர்.
முள்ளங்கி
இங்கே வந்து ராகி சேமியா புட்டு எடுத்து வச்சுருக்காங்க. அதில் வந்து கொஞ்சமாக நெய் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். சுகரோ நாட்டு சர்க்கரையோ எது வேணுமோ நீங்கள் சேர்த்துக்கலாம். அதில் வந்து தோசை ஊற்றிக்கலாம்.
எங்கள் வீட்டில் ஒருத்தர் ராகி சேமியா சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கு தான் இந்த தோசை. ரெண்டு தோசையை சுட்டு போட்டால் இல்லாட்டா சாம்பார் வச்சு சாப்பிட்ருவாங்க.
வந்து தோசை சுட்டாச்சு. இப்போ சாம்பார் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். ராகி சேமியா புட்டு வந்து எனக்கு நான் சாப்பிட போகிறேன்.